உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்தில் நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, tamizhaga vetri kalagaத்தினுடைய விஜய் அவர்கள் இன்னைக்கு தன் கட்சியினுடைய செயற்குழு கூட்டத்தை வந்து கூட்டியிருக்கிறார். அந்த செயற்குழு கூட்டத்தில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கிறார். அந்த பல தீர்மானங்கள் எல்லாமே தன்னுடைய கட்சியினுடைய நலனை சார்ந்து வந்து இருந்துச்சு. ஆனால் அதில் ஒரு இரண்டே இரண்டு தீர்மானம். அந்த இரண்டு தீர்மானங்கள் சாதாரண சாமானிய மனிதர்களுக்கான ஒரு தீர்மானம். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை எளிய மக்களுமே விவாதிக்க வேண்டிய ஒரு தீர்மானம் அந்த இரண்டு தீர்மானம். கட்சி என்று சொல்லப்படுகின்ற வரையறையை கடந்து சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு ஆதரவாக விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு தீர்மானம் தான் அந்த இரண்டு தீர்மானங்கள். ஸோ அந்த இரண்டு தீர்மானங்கள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
tamizhaga vetri kalagaத்தினுடைய விஜய் அவர்கள் இன்றைய தினத்தில் செயற்குழு கூட்டம் போட்டாங்க. அந்த செயற்குழு கூட்டத்தில் பல்வேறு வகையான தீர்மானங்கள் நிறைவேற்றினாங்க. அந்த தீர்மானங்களில் பெரும்பாலான தீர்மானங்கள் எப்படி இருந்துச்சுன்னா, தன்னுடைய கட்சியை வலுப்படுத்துவதற்கான ஒரு தீர்மானமாக தான் இருந்துச்சு. தன்னுடைய கட்சியினுடைய கட்டமைப்புகளை வலுப்படுத்துவதற்கான ஒரு தீர்மானம் வந்து இருந்துச்சு. அந்த தீர்மானங்களில் ஒரு இரண்டு தீர்மானங்கள் மட்டும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தீர்மானம். அந்த இரண்டு தீர்மானங்கள் சாதாரண சாமானிய மனிதர்களுக்கான ஒரு தீர்மானங்கள். ஸோ கட்சி என்று சொல்லப்படுகின்ற வரையறையை கடந்து அனைத்து தரப்பு மக்களுமே விவாதங்கள் செய்ய வேண்டிய ஒரு தீர்மானம் தான் அந்த ஒரு இரண்டு தீர்மானங்கள். ஸோ அந்த இரண்டு தீர்மானங்கள் என்ன அப்படின்றத ஒன்றா பார்த்துருவோம். நிறையா தீர்மானங்கள் போட்டிருக்காங்க, நம்ம வெறும் ரெண்டு மட்டும் தான் பார்க்க போகிறோம். அதாவது முதல் தீர்மானம் என்ன அப்படின்னா, அதாவது இப்போ ஒரு டிஸ்பிளே ஃபோட்டோ காட்டுற ஃபோட்டோ நீங்களே பாருங்கள். இந்த ஃபோட்டோ வந்து சன் நியூஸ் தொலைக்காட்சியில் ஒருத்தர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. இந்த பேட்டி எப்போ வந்து பேட்டி அப்படின்னா, கடந்த 2019 வாக்கில் வந்த ஒரு பேட்டி. அந்த 2019 யாருடைய ஆட்சி இருந்துச்சு? நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்து இருந்துச்சு. அப்போ அந்த டயத்தில் தான் என்ன பண்ணுறாங்க, பரந்தூர் விமான நிலையம் சம்பந்தமாக அந்த ப்ராஜெக்ட் சம்பந்தமான பேசுபொருள் வந்து தமிழ்நாட்டில் அடிபட ஆரம்பிக்குது. அப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இந்த மாதிரி விவசாயிகளுடைய நிலங்கள் பறிக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் என்ன பண்ணுறாங்க, எதிர்வாதங்களை வைக்கிறாங்க, டிஃபென்ஸ் வந்து பண்ணுறாங்க. அப்போ அந்த பிரச்சனையை மேற்கொண்டு வலுவாக்கும் விதமாக சன் நியூஸ் என்ன பண்ணுறாங்க, ஸ்பாட்டுக்கே போய் இன்டர்வியூ வந்து எடுக்கிறாங்க. அந்த எளிய மக்கள்கிட்ட இன்டர்வியூ எடுக்கிறாங்க. நீங்கள் விமான நிலையம் வருகின்றது இல்லையா, பரந்தூர் விமான நிலையம், இதை நீங்கள் ஆதரிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி பேட்டிகள் எடுக்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கிற விவசாயி கொடுத்த ஒரு பேட்டியினுடைய காட்சி தான் இந்த காட்சி. அதாவது விளை நிலங்களை அழிக்க முடியாது, விளை நிலங்களை நாங்கள் தர முடியாது, அதான் அழிக்க முடியாது, நாங்கள் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த விவசாயி என்ன பண்ணுறாருன்னா எதிர்ப்புகளை பதிவு பண்ணுறாரு. அப்போ சன் நியூஸ் தொலைக்காட்சி என்ன பண்ணுறாங்க, அவங்க யாருடைய கட்சின்றது உங்களுக்கு தெரியும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு ஆதரவாளர். அப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மக்களுக்கு அதிகமான அதிருப்திகள் வர வேண்டும் என்ற காரணத்துக்காக அனுதினமும் போய் தேடி தேடி என்ன பண்ணாங்க, அங்க இருக்கிற பரந்தூர் விமான நிலையம் அமையவிருக்கின்ற அந்த இடத்துல இருக்கிற விவசாயிகள்கிட்ட போய் பேட்டி எடுத்து ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பரந்தூர் மக்களுக்கு எதிராக இருக்கின்றது அப்படின்ற மாதிரி நரேட்டிவ் செட் பண்ணாங்க. அதுக்கான ஒரு போட்டோ காட்சி தான் இந்த காட்சி. சன் நியூஸ்ல வந்து இந்த செய்தி. இப்போ இரண்டாவதாக சன் நியூஸ்ல வந்த ஒரு செய்தியோடைய அந்த போட்டோ வந்து காட்டுறேன் பாருங்க. இந்த செய்தி என்ன அப்படின்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி விட்டு போயிருச்சு, அடுத்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆட்சிக்கு வராங்க. ஸோ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தோடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த பரந்தூர் விமான நிலையம் அமையவிருக்கின்ற அந்த இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்தை இதுக்கு முன்னாடி எதிர்கட்சியாக இருந்தபொழுது எதிர்த்தாங்க. அதற்கு பின்பாக சன் நியூஸ்ல அந்த செய்தி எப்படி போறாங்க பாருங்க. தமிழ்நாட்டை $1 ட்ரில்லியன் பொருளாதாரமாக உருவாக்கும் குறிக்கோளை எட்டும் பயணத்தில் புதிய விமான நிலையம் ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்லி பதிவு பண்றாங்க. பரந்தூர் அந்த ஊர்ல விமான நிலையம் வந்துச்சு அப்படின்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல், $1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை எட்டுகின்ற அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்லி புலகாரங்கள் சூட்டுறாங்க. அதே வேளையில புதிய விமான நிலையம் வளர்ச்சிக்கு படிக்கட்டுகள் இது, இந்த புதிய விமான நிலையம் என்பது வளர்ச்சிக்கான படிக்கட்டுகள் அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்து வெளியிடுறாங்க. அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இரட்டை நிலைப்பாடுகளை கொண்ட கட்சியாக இருக்கின்றது. இதுதான் வந்து நம்ம பேச வேண்டிய ஒரு செய்தி. இதைத்தான் விஜய் அவர்கள் வந்து ஒரு தீர்மானமாக நிறைவேற்றி இருக்கின்றார். பரந்தூர் விவசாயிகளுக்கு நான் ஆதரவாக நிற்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறாரு. பரந்தூர் மக்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேரில் போய் சந்திக்கணும், இல்லை நேரில் நீங்க சந்திக்கல அப்படின்னா பரந்தூர் விவசாயிகளை ஒன்றிணைத்து நான் தலைமைச் செயலகத்துக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் தன்னுடைய தீர்மானத்தில் தன்னுடைய அந்த செயற்குழு கூட்டத்தில் வந்து பேசியிருக்கிறார். ஏங்க, நீங்க விடுதலை திரைப்படம் வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. விடுதலை திரைப்படத்தில் வந்து விஜய் சேதுபதி வந்து ஒரு இடத்துல பேசுவார். அதாவது நாட்டினுடைய வளர்ச்சி என்பது ஒருத்தனை அழிச்சு தான் நாட்டினுடைய வளர்ச்சியை வந்து உருவாக்க வேண்டும் என்பது கிடையவே கிடையாது. நாட்டினுடைய வளர்ச்சியும் சரி பொருளாதார வளர்ச்சியும் சரி அவன் ஒப்புதல் கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் வந்து பண்ணணும். அவங்கள விரட்டி விட்டுட்டு அந்த இடத்துல பொருளாதார வளர்ச்சியை நீங்கள் கொண்டு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி விடுதலை 2 திரைப்படத்திலும் சொல்லியிருப்பாப்புல. எத்தனை பேர் கவனிச்சேன்னு தெரியல. அப்போ நீங்கள் பாருங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த பொழுது அப்போ ஒரு நிலைப்பாடு. சன் நியூஸ் என்ன பண்றாங்க, பரந்தூர் விமான நிலையம் மூலமாக மக்களுக்கு பேராபத்துகள் இருக்கின்றது, விவசாயிகள் கடுமையான எதிர்ப்புகள் தெரிவிக்கிறாங்க, ஆகா ஓஹோன்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. இதுவே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பு என்ன பண்றாங்க, இந்த பரந்தூர் விமான நிலையத்தின் மூலமாக தான் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி எக்கச்சக்கமாக போக போகுது, ஆகா ஓகோன்னு போக போகுது அப்படின்ற மாதிரி என்ன பண்றாங்க, அப்படி ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. அப்போ ஆளுங்கட்சியாக இருக்கின்ற பொழுது ஒரு நிலைப்பாடு, எதிர்கட்சியாக இருக்கின்ற ஒரு போது ஒரு நிலைப்பாடு. இது என்ன விதமான நிலைப்பாடு, என்ன விதமான நிலைப்பாடு? அப்போ இது தவறா வந்து தெரியலையா? அதாவதுங்க, நீங்க விமான நிலையத்தை கொண்டு வராதீங்கன்னு சொல்லலை, அதை நீங்க வந்து விவசாயிகளை அழிச்சு தான் கொண்டு வரமான்றதான் இங்க கேள்வியே.
எத்தனையோ இடங்கள்ல வந்து தரிசு நிலங்கள் நிறையா கிடக்குது, மக்களுடைய பயன்பாடுகளே இல்லாத நிலங்கள் நிறையா வந்து இருக்குது. நீங்கள் அந்த இடங்கள்ல நீங்கள் விமான நிலையங்களை கொண்டு வராம விவசாயத்தை அழித்து அந்த ஏழை எளிய மக்கள்கிட்ட இருக்கிற கொஞ்சம் நிலத்தை வந்து அரசாங்கம் வந்து கையகப்படுத்தி அவங்களை அழிச்சு அவங்க அடக்கி ஒடுக்கி அதன் மேலே தான் நீங்கள் விமான நிலையத்தை கொண்டு வரணுமா? அதன் மேலே தான் நீங்கள் வளர்ச்சியை வந்து கட்டமைக்கணுமா? இதுதான் இங்கே கேள்வி. மற்றபடி இங்கே யாருமே விமான நிலையத்துக்கு எதிரானவர்கள் கிடையாது, நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் கிடையாது. ஆனால் சாதாரண சாமானிய மனிதனுடைய நிலத்தை அழித்து தான் நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நாட்டு கொண்டு வரணும் அப்படின்னா அப்பேற்பட்ட வளர்ச்சி தேவையில்லை தான் சொல்கிறோம் நாங்கள். சரிங்களா? சில மக்களே, ஒன்றும் கிடையாது. இவங்க வந்து இந்த இரட்டை நிலைப்பாடு என்பது இந்த ஒரு விடயத்தில் மட்டும் கிடையாது. பரந்தூர் விமான நிலையத்தில் மட்டும் இந்த இரட்டை நிலைப்பாடு வந்து கிடையாது. பல விடயங்களை இவங்க இரட்டை நிலைப்பாட்டில் இருந்திருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகம். அதை நம்ம சுட்டி காட்டி தான் ஆகணும். சேலம் 8 வழிச்சாலை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்த காலகட்டத்தில் சேலம் 8 வழிச்சாலையை வந்து பகிரங்கமாக எதிர்த்த ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் அவங்களே ஆட்சிக்கு வந்தது பின்பாக சேலம் 8 வழிச்சாலைக்கு எந்த விதமான எதிர்ப்புகளும் தெரிவிக்கவில்லை. சேலம் 8 வழிச்சாலை இலகுவாக அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இரட்டை நிலைப்பாடு. ஆளுங்கட்சியாக இருக்கின்ற பொழுது ஒரு நிலைப்பாடு, எதிர்கட்சியாக வந்த பின்பு ஒரு நிலைப்பாடு. அதே மாதிரி ஆணவ படுகொலை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருந்த பொழுது நான் ஆட்சிக்கு வந்தேன் அப்படின்னா நான் ஆணவ படுகொலையை வந்து படுகொலைக்கு சட்டம் கொண்டு வருவேன்னு சொல்லி நம்ம முதலமைச்சர் அவர்கள் உத்தரவாதம் கொடுத்தாரு. தோழர் கௌசல்யா அவர்கள், நான் ஒரு சமீபத்தில் ஒரு மீட்டிங் வந்து போயிருந்தேன் எவிடன்ஸ் மூலமாக. அதில் தோழர் கௌசல்யா அவர்கள் வந்து பகிரங்கமாக பதிவு பண்ணுறாங்க, ஏன்ட்ட முதலமைச்சர் அவர்கள் சொன்னார் ஆணவ படுகொலைக்கு நான் தனிச்சட்டம் கொண்டு வரேன்னு சொன்னார். ஆனால் இன்னைக்கு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் தேவையில்லைன்னு சொல்றாரு. அப்ப எதிர்கட்சியாக இருந்த பொழுது ஒரு நிலைப்பாடு, ஆளுங்கட்சியாக இருக்கின்ற பொழுது ஒரு நிலைப்பாடு. இது என்ன விதமான நிலைப்பாடு? இந்த கேள்வி இயல்பா எழும்பும் இல்லையா? அதே மாதிரிதான் வந்து மது ஒழிப்பு. எதிர்கட்சியாக இருந்த பொழுது நாங்கள் மதுக்கடைகளை வந்து நாங்கள் அறவே மூடிடுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி இன்றைக்கு இருக்கின்ற நம்ம துணை முதலமைச்சர் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் களத்தில் இறங்கி பதாகைகளை ஏந்தி போராட்டம் பண்ணாங்க, வாசல் இருப்பு போராட்டங்கள் பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு மதுக்கடைகளை மூடிவிட்டார்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. மதுக்கடைகளை மூட வேண்டும் அப்படின்ற மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவனர் அண்ணன் எழுச்சி தமிழ் அவர்கள் போராட்டங்கள் செய்த பொழுதும் கூட, மாநாடு நடத்திய போதும் கூட அந்த மாநாட்டுக்கு எதிராக நேரட்டிவ் செட் பண்ணாங்க. இவர் மாநாடு நடத்தின உடனே ஒரே நாளில் வந்து கடைகளை மூடிடுவாங்க பாருங்க. யார் சொன்னது? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐடிவிங் சொல்லுச்சு. அப்ப எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது மதுக்கடைகளை நாங்கள் மூடிடுவோம்னு சொல்றீங்க, ஆளுங்கட்சியாக வந்ததுக்கு பின்பாக மதுக்கடைகளை மூடுவது என்பது சாத்தியம் கிடையாதுன்னு சொல்றீங்க. அப்ப இது என்ன விதமான ஒரு நிலைப்பாடு?
இரட்டை நிலைப்பாடு, இரட்டை நிலைப்பாடு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து விடயங்களில், பெரும்பாலும் நிறையா விடயங்களில் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு இரட்டை நிலைப்பாடு கொண்ட ஒரு கட்சியாக தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஸோ இந்த பரந்தூர் விமான நிலையம் என்பது அது மக்களுக்கு தேவையுள்ளதா என்று கேட்டோம் அப்படின்னா தேவையுள்ளது தான். நாட்டுக்கு பொருளாதார வளர்ச்சி என்பது தேவைதான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட மக்களை அழித்து அவங்கள்ட்ட நிலத்தை அடாவடித்தனமாக வந்து பிடுங்கி அதன் மூலமாக தான் வளர்ச்சி கட்டமைக்கப்படுகின்றது அப்படின்னா அப்பேற்பட்ட வளர்ச்சி என்பது தேவை கிடையாது. நீங்கள் தரிசாக இருக்கின்ற ஒரு நிலத்தில் போய் நீங்கள் தாராளமாக அந்த இடத்துல ஒரு நகர செட்டப்பை உருவாக்குங்க, அந்த இடத்த சுற்றி பிளாட்டுகளை உருவாக்குங்க, பொருளாதார மையமாக மாற்றுங்க. அதை விட்டு விவசாய நிலத்தை நாங்கள் அழிச்சு தான் வளர்ச்சியை கொண்டு வருவோம் அப்படின்னா இதை எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியும்? ஸோ இந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக விஜய் அவர்கள் தீர்மானங்கள் போட்டிருக்காரு. உள்ளபடியே இது வரவேற்க வேண்டிய ஒரு தீர்மானம், சரிங்களா? ஸோ இரண்டாவதாக ஒரு தீர்மானம். இந்த தீர்மானம் கூட ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தீர்மானம். அதாவது ஒருபோதும் பாஜகவுடனும் திராவிட முன்னேற்ற கழகத்து கூடவும் நாங்கள் கூட்டணி கிடையாது, நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி கிடையாது அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து அறிவிச்சிருக்கார். இது எப்படி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தீர்மானமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தீர்மானம். ஏன்னா விஜய் அவர்கள்ட்ட வந்து ஒரு மிகப்பெரிய மேன் பவர் வந்து இருக்குங்க. நீங்கள் வந்து பகிரங்கமாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், சரிங்களா? இல்லை அப்படிலாம் கிடையாதுன்றாலும் மறுக்கலாம் முடியாது. உண்மையாகவே விஜய் அவர்கள்ட்ட ஒரு மேன் பவர் இருக்குது. அவருடைய உறுப்பினர் சேர்க்கை எவ்வளோன்னு பார்த்தோம்னா இன்றைய தேதி வரைக்கும் 1.5 கோடி உறுப்பினர்கள், 1.5 கோடி உறுப்பினர் வந்து இருக்கிறாங்க. அப்போ இந்த 1.5 கோடி உறுப்பினர்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து பாஜக பக்கம் தள்ள போகிறோமா, இல்லை அவங்களை வந்து ஜனநாயகவாதிகளாக வந்து நம்ம மாற்ற போகிறோமா? ஜனநாயகவாதிகளை தான் மாற்றணும், ஜனநாயகவாதிகளை தான் மாற்றணும். ஸோ அதனால விஜய் அவர்கள் இந்த நிலைப்பாட்டை எடுத்திருப்பது என்பது வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு விடயம். ஏங்க நம்ம ஆல்ரெடி இந்த சங்கி கூட்டங்கள் கூட வந்து நம்ம ஒரு டிஃபென்ஸ் வந்து பண்ணிக்கிருக்கோம், தமிழ்நாட்டில் டிஃபென்ஸ் பண்ணிக்கிருக்கோம். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் இந்த 1.5 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, tamizhaga vetri kalagaத்தினுடைய 1.5 கோடி உறுப்பினர்கள், இந்த 1.5 கோடி உறுப்பினர்கள் RSS பக்கம் போகாம, பாஜக பக்கம் போகாம, அம்பேத்கர் பெரியார் என்று சொல்லப்படுகின்ற அந்த கொள்கை நிலைப்பாட்டில் வந்து தக்க வைப்பது என்பது மிகப்பெரிய ஒரு சவாலான விடயம். அந்த சவாலான விடயத்தை விஜய் அவர்கள் ஒரு ஸ்டிமுலேட் பண்ணி விட்டுருக்காரு அப்படின்ற மாதிரி தான் நம்ம இந்த தீர்மானத்தை எடுத்துக்கிற முடியும். ஏன்னா அவர் நினச்சிருந்தாருன்னா அந்த 5 கொள்கை தலைவர்களில் அவர் நினச்சிருந்தா அப்படின்னா ஒரு விவேகானந்தர் படத்தையோ இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு சங்கிகளுடைய ஒரு அடையாளத்தையோ சேர்த்துருந்தார் அப்படின்னா இந்த 1.5 கோடி உறுப்பினர்கள் நமக்கு எதிராக நின்றுப்பானே. அப்போ விஜய் அவர்கள் வந்து இந்த 1.5 கோடி உறுப்பினர்கள் எல்லாத்தையுமே அம்பேத்கரிய பாதையில் பெரியார் பாதையில் போங்கடா அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா அதை வந்து நம்ம வரவேற்போம். ஆனால் நாளடைவில் ஒருவேளை விஜய் அவர்களே பாஜக பக்கம் போனார் அப்படின்னா அப்போ வகத்தொகை இல்லாமல் நம்ம அவரையும் கூட நம்ம கேள்வி கேட்க தான் போக போகிறோம், சரிங்களா? அப்படி இருக்க பட்சத்தில் ஸோ அந்த 1.5 கோடி உறுப்பினர்கள் சனாதனத்தின் பக்கம் நிற்காம இன்னைக்கு ஜனநாயகத்தின் பக்கம் நிற்க வைத்திருக்கின்றார் விஜய் அவர்கள். அதற்கு ஒரு ஸ்டிமுலேட் பண்ணும் விதமாகத்தான் இந்த தீர்மானம் அமைந்திருக்கின்றது. அந்த மாதிரி ஒரு கோணத்தில் தான் நான் பார்க்குறேன். ஸோ அதனால் இந்த 2 தீர்மானங்கள் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தீர்மானங்கள். ஸோ இந்த 2 தீர்மானங்கள் நம்ம வரவேற்கலாம். மற்றபடி அவங்க போட்ட தீர்மானங்களில் நிறையா விடயங்கள் அவங்களுடைய கட்சியை வலுப்படுத்துவதற்கான ஒரு தீர்மானங்களாக தான் இருந்துச்சு. ஸோ அது வந்து அவங்க தாராளமாக அவங்க கட்சியை சார்ந்தவர்கள் டீகோடிங் பண்ணி பேசுகிறோம். ஸோ நம்ம மக்களுடைய பார்வையிலிருந்து பார்க்கின்ற பொழுது இந்த இரண்டு தீர்மானங்கள் வரவேற்க வேண்டிய தீர்மானங்கள். ஸோ விஜய் அவர்களுக்கு இந்த இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றியமைக்காக நம்முடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.